வணக்கம். மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்றம் ஒன்றே மாறாதது. அது என்ன மாற்றமா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முன்னேற்றமா இருக்கும். அது என்ன மாற்றமா இருக்கணும்? முன்னேற்றமா இருக்கணும். அந்த மாற்றத்தை தான் எல்லாருமே விரும்புவாங்க, சரியா? இப்போ ஒரு டீச்சரை பற்றி நான் இங்கே சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, போன வருஷமெல்லாம் இதே ஸ்கூல்ல இருந்து அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு துரு துரு துருன்னு இருந்துட்டு இன்னைக்கு வந்து பின்வரிசையில் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களோட மாற்றம் முன்னேற்றம். அவங்களோட மாற்றம் எப்படி? முன்னேற்றம். இந்த ஸ்கூல்ல கெஸ்ட் டீச்சராக இருந்து இப்போ அவங்க ஆரோக்கியமாதாங்கிற ஸ்கூல்ல பெர்மனன்ட் டீச்சர் ஆகிட்டாங்க. அந்த கதவு மட்டுமல்ல, இன்னொரு பக்கமும் பிஎஸ்சி பரீட்சை எழுதுனதுல இடுக்கியில் அவங்க டீச்சராக போக போகிறாங்க. அப்பாயின்மெண்ட்டுக்காண்டி வெயிட்டிங். 1 வீக்கில் அப்பாயின்மெண்ட் வந்துடும், அதுக்காண்டி வெயிட்டிங். டீச்சருக்கு முதல்ல நன்றி சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, இங்கே நான் டீச்சரோட ஜெராக்ஸை பார்த்தேன். அப்படியே எனக்கு சோனியா டீச்சரு சின்ன வயசுல இப்படித்தான் இருந்திருப்பாங்க அப்படின்னு அவ பேசும்போது எனக்கு டீச்சர் தான் ஞாபகத்துக்கு வந்தாங்க. ஏன்னா அவங்க போன வருஷம் உழைத்த உழைப்பு அப்படி இருக்கு. எல்லா டீச்சர்ஸுக்கும் தெரியும், எல்லாருமே தெரியும், எல்லாருமே கஷ்டப்படுறோம், இல்லை இல்லை. அப்போ அவங்க வந்து இப்போ இந்த வருஷம் அவங்க நம்ம ஸ்கூல்ல இல்லைனாலும் வந்து நம்ம கூட உட்காந்துருக்கிறது நன்றி. நமக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு நம்ம சுதந்திரமா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இதுக்கு யார் காரணம் தெரியுமா? மகாத்மா காந்தி தாத்தா மட்டுமா? நமக்கு மகாத்மா காந்தி தாத்தா தலைமையில போராட்டம் ஆங்கிலேயருக்கு எதிராக நடந்தாங்க. மகாத்மா காந்தி என்ன போர் பண்ணாரு? உப்பு சத்தியாகிரகம். அதுக்கு அவர் பேர் வச்சிருந்தாங்க. என்ன பேர்னா அகிம்சை போர். அகிம்சை வழியில் நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க, சரியா? இன்னொருத்தர் போராடினார், யாருக்கா தெரியுமா? துப்பாக்கி ஏந்தி போராடினவர் தெரியுமா? சுபாஷ் சந்திர போஸ். அந்த ஒரு சின்ன ஒரு நிகழ்வு மட்டும்தான் சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, இன்றைய சுதந்திர நாள் இனிய நாளாக இருக்கிறதற்கு நமக்கு ஒத்துழைத்த எத்தனையோ சுதந்திர போராட்ட தியாகிகள் இருக்காங்க. அதுல ஒருவர் தான் சுபாஷ் சந்திர போஸ். அந்த சுபாஷ் சந்திர போஸ் என்ன பண்றாருன்னா, ஆங்கிலேயருக்கு எதிராக மகாத்மா காந்தி இந்த சைடு என்ன பண்றாரு, அகிம்சை வழியில கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, சில பேர் எல்லா வீட்லயுமே ஒரே மாதிரி இருப்பாங்களா? ஒருத்தவங்க வந்து டேய் அடிச்சுட்டியா மகனை, என்னைக்கு உனைய ரெண்டுல ஒண்ணு பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி சுபாஷ் சந்திர போஸ் ஆங்கிலேயர்லாம் சும்மா எல்லாம் போக மாட்டாங்கப்பா, அவனுங்களை அடிச்சு துப்பாக்கியை வச்சு அடிச்சு துரத்துனா மட்டும்தான் போவான்னு சொல்லி இவர் சொந்தமாகவே ஒரு ஆர்மியை ரெடி பண்ணார். சரிங்களா? இந்தியன் நேஷனல் ஆர்மி, INR அப்படின்னு சொல்லுவோம். அந்த இந்தியன் நேஷனல் ஆர்மியை தயார் பண்ணிக்கிட்டு ஊர் ஊரா போய் என்ன பண்ணார்னா, பொருளாதாரம் வேணும்ல ஒரு ஆர்மிக்கு, சும்மா இல்லைல்ல, பொருளாதாரத்தை செலக்ட் பண்ணிட்டு இருக்காரு. பொருளாதாரத்தை தேடி தேடி போய் ஒவ்வொரு ஊர் ஊரா போய் பணம் வாங்கிட்டு இருக்காரு எல்லாருமே. அப்போ ஒரு தாய் என்ன பண்றாங்க, சுபாஷ் சந்திர போஸ் பார்த்தோன்னே அழுகுறாங்க. அப்போ இவர் கேட்குறாரு, ஏமா அழுகுறீங்க அப்படின்னு. எனக்கு கொடுக்கறதுக்கு உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு பணம் இல்லையே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே சுபாஷ் சந்திர போஸ் சொன்னார், பணம் இல்லைன்னா என்ன, உங்கள் பையன் இருக்காதா, அவனை எங்களோட இயக்கத்தில் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோன்னே அந்த அம்மாவும் இனிய முகத்தோட கொடுத்து அனுப்பிடுறாங்க. போய் அவர் ஆங்கிலேயரை எதிர்த்து போரில் சண்டை நடக்குது, துப்பாக்கியில் அந்த பையன் இறந்து போயிடுறார். அவர் பேர் சானவாஸ் கான். அவரோட பேர் என்ன பேர்? அப்போ வந்தானே அந்த நிகழ்ச்சி வந்து நடந்து முடிஞ்சாச்சு. இந்த சோகமான சம்பவம் தெரிஞ்சோடனே அந்த தாய் வந்து பார்த்துட்டு அப்பயும் அந்த தாய் கழுத்துல கண்ணீர் வந்துட்டு இருக்கு. அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் அந்த வீரர்களை பார்த்து இவர் கேட்குறாரு, டேய் பாரத மாதாவை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சுபாஷ் சந்திர போஸ் கேட்டது, பாரத மாதாவை பார்த்துருக்கீங்களா? இவங்க தான் அந்த பாரத மாதா. நம்ம சொல்றோம்ல, பாரதத்தில் ஒரு பாரத மாதா மட்டும்தான் இருந்தாங்களா? எத்தனையோ தாய்கள் பாரத மாதாவா இருந்து தங்களோட இன்னுயிரை தந்ததும் இல்லாமல் தங்களோட குடும்பத்தையே சுதந்திர போராட்டத்திற்காக பங்கெடுக்க வச்சிருக்காங்க. அப்படி ஒரு பாரத மாதாவை பற்றி தான் சுபாஷ் சந்திர போஸ் அன்னைக்கு சொன்னாரு. எனது எல்லாருமே வந்து இந்த சுதந்திர தினம் கொண்டாடும் போது ஒரே ஒரு விஷயத்த நினைவில் கொள்ளணும். என்ன அப்படின்னா, இவங்களுக்கு நம்ம வீர வணக்கம் செய்யணும். அதுதான் நம்மளோட முறை. முதலாவது என்னுடைய வீர வணக்கம் சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு. யாருக்கு? சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு. இரண்டாவது வீர வணக்கம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம சுதந்திரம் வாங்கி 78 வருடமாகியும் இன்னைக்கு நம்ம பாதுகாப்பா இருக்கோம் அப்படின்னு சொன்னா அதற்கு யார் காரணம் தெரியுமா? ஆர்மி, நம்ம இந்தியன் ஆர்மி. அவங்களுக்கு என்னோட இரண்டாவது வீர வணக்கம். சரியா? மூன்றாவது வீர வணக்கம் ஒன்று வச்சிருக்கேன். அது யாருக்கு அப்படின்னு தெரியுமா? எனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த தேசிய உணர்வு, எனக்குள்ள இருக்க இந்த தேசிய பற்று, எனக்குள்ள இருக்க இந்த தேசிய ஒருமைப்பாட எனக்கு ஊட்டி வளர்த்த எனது ஆசிரிய பெருமக்கள். வீட்டில எல்லாம் இன்னைக்கு சொல்லித்தரதில்ல, இந்த தேசிய உணர்வை சொல்லித்தரக்கூடிய இடம் கல்விச்சாலை, பள்ளிக்கூடத்துல தான். இன்னைக்கு ஒன்றும் இல்லை அன்பு மாணவ கண்மணிகளே, உங்களுக்கு என்னோட சல்யூட். ஏன்னு தெரியுமா? எப்ப சாப்பிட்டீங்களான்னு எனக்கு தெரியாது, காலையில எத்தனை பேர் சாப்பிட்டீங்கன்னு தெரியாது, டீச்சர்ஸ் எத்தனை பேர் சாப்பிட்டாங்கன்னு தெரியாது. மணி 11 மணி ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் நீங்க உட்காந்து ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி இருக்கீங்க பார்த்தீங்களா? உங்கள் அனைவருக்கும் எனக்கு சொல்லிக் கொடுத்த என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னோட வீர வணக்கம்.
அடுத்ததாக இங்க இருக்கவங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்றதுக்காண்டி டீச்சர்ஸ் வருவாங்க. நான் ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் thanks சொல்லிட்டு நான் போய் என் இடத்துல உட்காந்துறேன். வந்திருந்த பெற்றோர், ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து மேக்கப் பண்ணி வந்து பிள்ளைய கூடவே நின்று அவங்க பார்த்துக்கிட்ட நமது அந்த MPTA president உமாக்கா அவர்களுக்கு. அடுத்ததாக நான் ஒரு நிகழ்ச்சியை கொடுத்து டீச்சர் நீங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. வீரமங்கை வேலு நாச்சியார் மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய மஞ்சுளா டீச்சர், எல்லாம் ஒரு கிளாப் பண்ணுங்க. அனைவருக்கும் என் இனிய 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.